one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கார்த்திகை நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் வந்து மேஷராசியிலும், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிலையும் இருக்கும். பொதுவாக வந்து கார்த்திகை நட்சத்திரத்தோட தன்மை மேஷத்தில் இருக்கக்கூடிய கார்த்திகை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். எதையாக இருந்தாலும் சண்டை போடுவது, மோதி பார்த்தணுங்கிற எண்ணத்தோடு இருக்கும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் வந்து சாஃப்ட்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். இது எப்படின்னா அது வீரியத்தை முக்கியமாக பார்க்கும், இது காரியத்தையும் சேர்த்து பார்க்கும். அதுக்குன்னு வீரியம் குறைஞ்சிடுது அப்படின்னு நினைக்க வேணாம். இருந்தாலும் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் என்ன பண்ணும் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை நட்சத்திரத்தோட தன்மையை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். இது சூரியனுடைய நட்சத்திரம் இல்லையா? குடும்பமான வரைக்கும் எப்போதுமே தன்னுடைய கம்பீரத்தை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கும். நான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, தேவையில்லாமல் காதை சுரிஞ்சிக்கிட்டோ கை கட்டிக்கிட்டோ யாருக்கிட்டையும் நிற்க மாட்டேங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இது கார்த்திகை நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். தனித்து இருக்கும், தனித்தன்மையோடு இருக்கும், யுனிக்னஸ் அப்படிங்கிறாங்கல்ல. அதாவது வந்து இந்த ஃபேமிலியில் இந்தளுடைய வம்சத்தில் இது மட்டும் தனியாக அடையாளம் தெரியும், இவங்களை யாரும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதே சமயத்தில் அவங்க மனசுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா எவ்வளோ பெரிய சின்ன பிள்ளையாக இருந்தால் கூட இறங்கி வந்து அவங்களோட பேசுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதாவது எப்படின்னா இவங்க உள்ளுக்குள்ளே எது நியாயம் எது அநியாயம்ங்கிறது உலக அளவில் உள்ளப்பட்ட அந்த விதி இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் பேசுவோம், ஆனால் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண மாட்டோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா எதை பேசணும் எதை விவாதித்தோமோ அதை கூடுமான வரைக்கும் கடைபிடிக்கும்னு நினைக்கிறோம். அதுதான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி. சூரியன் இல்லையா, அங்கே கம்பீரம் கண்டிப்பாக இருக்கும். இப்போது சாலை போக்குவரத்து விதி அப்படின்னு ஒரு விதியை வச்சுருப்போம். இடது பக்கம்தான் போகணும், இந்த பக்கம் திரும்புகிறப்ப ஹார்ன் அடிக்கணும், லெஃப்டில் இண்டிகேட்டர் போடணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்னல் ரூல்ஸ் எல்லாம் மதிக்கணுங்கிறோம்ல. இந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து கார்த்திகை நட்சத்திரம். ஆனால் நம்மளை மாதிரியே எதுக்கு வரவனு இருப்பானா அப்படிங்கிறது பார்க்கணும்ல. நம்ம கரெக்டாக போனோம் எதுக்கு வந்து வழி தவறி வருவாங்கல்ல. இந்த மாதிரி இடங்களில் தான் இந்த இடத்துல இந்த முரண்பாடான போக்குகள் வந்து அதிகரிக்கும். என்னென்னா நாம் வந்து நியாயமாக இருப்போம், கரெக்டாக இருப்போம், நமக்கு எது நம்மளோட கூட இருக்கிறவங்களும் அப்படி இருக்குங்கிற எதிர்பார்ப்பு வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும். பொதுவாக கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் நின்னாலே அவங்களுக்கு வந்து சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு கம்பீரம் இயற்கையாக பிறந்துடும். வாழ்க்கையில் என்ன நிலையில் ரொம்ப வந்து கஷ்டமான கடினமான ஏழ்மையான நிலைமையில் பிறந்தா கூட சொன்ன சொல்ல காப்பாற்றணும், நம்ம ஒரு வாக்கு கொடுத்தோம்னா அதை வந்து பின்வாங்கக்கூடாது. ஒருத்தங்கள்கிட்ட பணம் வாங்கினோம்னா அந்த பணம் வந்து சொன்ன சொல்ல போய் திருப்பி கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியலன்னா குறைந்தபட்சம் நம்மளே போய் இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டுக்கணும். அவங்க வந்து நம்ம வீடு தேடி நம்ம வாசலில் வந்து நிற்கக்கூடாது, நீ சொன்ன வார்த்தை என்னாச்சுன்னு கேட்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்கல்ல. இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது தான் வந்து கார்த்திகை நட்சத்திரம்.
இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறத விட இல்லாமலே போகலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், வளைஞ்சு கொடுத்து போகிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் சில நேரங்களில். இப்போ லக்னம்லாம் பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி போய் அங்கே போய் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் சரி நான் மடங்க மாட்டேன்னு சில பேர் நிற்கிறாங்கல்ல. நியாயம் இருக்கும் குடும்பமான வரைக்கும். அந்த நியாயத்தை ஏற்றுக்கிறவங்களோட எண்ணிக்கை, அதாவது 90 பேர் வந்து அவர்களை விட்டு பிரிஞ்சாலும் ரொம்ப கடுமையான ஆளுன்னு ஒரு 10 பேர் அவங்கள நம்பி இது நியாயமான ஆள், தர்மமான ஆள், இவர் செய்யறது சரியாக இருக்கும்னு நம்பி வருவாங்கள்ல. அந்த மாதிரி வந்து சிந்தனையாளர்கள் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் கிரகம் உள்ளவங்க நிச்சயமாக இருப்பாங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பமான வரைக்கும் சின்ன வயசுலேயே நிறைய பேர் வந்து தாய் தந்தையர்களை விட்டு பிரிந்தவர்களாக இருக்கிறாங்க. எப்படின்னா படிக்கிறதுக்காக வெளியூர் போகிறவங்களா இருக்கலாம், வேலை வாய்ப்பை தேடி வெளியூருக்கு போகிறவர்களாக இருக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில குடும்ப சூழ்நிலைகள் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து உறவினர்கள் வீட்டில் அங்கே போய் தங்கி இருக்கிறது, அங்கே போய் தங்கி வேலை பார்க்குறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சிறு வயதிலேயே அவங்க நெருக்கடிகளை சந்திப்பாங்க. நெருக்கடிகளை சந்தித்தால் கூட தன்னுடைய அந்த சுபாவம், தன்னுடைய அந்த தர்மத்தை, தன்னுடைய மனசாட்சியை வந்து மேக்சிமம் விட்டு கொடுக்காம போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து அது ரெண்டாவது வந்து இவங்க ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக இருக்கிறவங்க, கெடுபடியான பார்ட்டிங்கிறதுனால இவர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் வந்து சற்று குறைவாக இருப்பாங்க. இது வந்து இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்னா என்ன கிரகம் நின்னாலும் இது பொதுவான பலன்தான். அதே சமயத்தில் எங்கே போனாலும் இவர்களுக்கு இவர்களை விட உயர்ந்த பொறுப்புல இருக்கிற கூட இவர்களை எழுந்து மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன தான் இருந்தாலும் ரொம்ப கரெக்டான ஆள், எதிரியாக இருந்தால் கூட அவர் தப்பு பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த கம்பீரம் வந்து அது இருக்கும். குடும்பமான வரைக்கும் திருமணமானவர்கள் கூட பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து சின்ன தவறுகள் செஞ்சிட்டா கூட அவங்கள வந்து ஒரே வீட்டில் இருந்தால் கூட அவங்களோட பேச மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ரைட்டு, உனக்கு பொண்டாட்டியாக இருந்துட்டான், வழி சமைச்சு போகிறோம் சாப்பிடு, அதை தாண்டி என்கிட்ட வேறு எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. ஜென்ஸ்லேயும் அந்த மாதிரி உண்டு. இது ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும், இம்பர்ஃபெக்ஷனை கண்டால் பிடிக்காது இல்லையா? அதுதான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தோட சிறப்பான தன்மை. இவர்கள்லாம் ஒரு இயக்கத்துக்கோ அந்த மாதிரி சில விஷயங்களுக்கோ தலைமை ஏற்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பதவி யாராவது இருந்தாங்கன்னா தலைவர்களும் அவங்க செய்கிற விடாவடிகளுக்கும் கீழே உள்ளவர்கள் வந்து முட்டு கொடுத்து பேசணும். இதை யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா திட்டணும். அதனால் திட்டு முட்டு ரெண்டுத்துக்கு தயாராக இருக்கிறவங்க தான் இப்போ பெரும்பாலான அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் வந்து ஐடிவிங்க போக வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்காங்கல்ல. ஆனால் வந்து அவர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. நாம் செய்கிற சிறு தவறு கூட நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க்கை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல. இதுதான் கார்த்திகை நட்சத்திரத்தோட ஸ்பெஷாலிட்டி. அங்கே உள்ள கிரகங்கள் எது இருந்தாலும் கிட்டத்தட்ட அந்த தன்மையை வந்து கொஞ்சமாவது அவங்களுக்கு கொடுத்துரும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஆறல் அப்படின்னு தானே சொல்கிறோம். ஆறல்னானே தீ தானே. ஒன்று அடுப்பு பரணி, அதுக்கு அடுத்தது இங்கே தீ தானே ஆரம்பிக்குது. அப்போ அதனால் கிட்டத்தட்ட உஷ்ணமான பார்ட்டிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம பலன் எடுப்போம். அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனே நிற்கும்போது எப்போதுமே கொழுந்து விட்டு எரியக்கூடிய தீ மாதிரி கிட்ட நெருங்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து அவர்களை தன்னை அழித்து கொண்டு தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். அவங்க என்ன நிலையில் இருந்தால் கூட சரி, அவங்க வந்து கூடியிருக்கிறவங்களை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மற்றவர்களை டாமினேட் பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் அந்த டாமினேஷன் பண்ணி கட்டுப்படுத்தும் போது அவர்களுக்கு அந்த ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு உணர்வாங்க இல்லையா? ஒரு கொடைக்கு கீழே நம்ம இருக்கும்போது நமக்கு ஒரு பாதுகாப்போடு இருப்போம் இல்லையா? ஒரு நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் இருந்தாலும் நம்ம பாதுகாப்போடு இருப்போம். ஒரு நல்ல தலைவனுக்கு கீழே இருந்தால் கூட நம்ம வந்து ஒரு சேஃப்டியான இடத்துல இருக்கோங்கிற ஃபீலிங் இருக்கும்ல. அது மாதிரி வந்து கார்த்திகை நட்சத்திரத்திலே சூரியன் இருந்தால் அவர்கள் வந்து மற்றவர்களுக்கு குடையை போல் வந்து பயன்படுவார்கள், மற்றவர்களுக்கு பாதுகாப்பு வளையம் போல் இருப்பாங்கங்கிறத ரொம்ப தெரிஞ்சுக்கணும். எந்த நேரத்திலும் கம்பீரத்தை இழக்க மாட்டார்கள். அப்படி அடுத்தது சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தால் ரொம்ப பொறுப்பான பதவியில் இருந்தால் கூட கடுமையாக வந்து அடுத்தவங்களை எடுத்தெறிஞ்சு பேசினா கூட அடுத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயோட கருணையும் இருக்கும். அதாவது அளவுக்கு அதிகமான வீரமும் இருக்கும், அதை தாண்டி நெஞ்சுக்குள்ளே ஒரு ஈரமும் இருக்குங்கிறாங்கல்ல. இதுதான் வந்து சூரியனுடைய நட்சத்திரங்களில் சந்திரன் இருந்தால், குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் நின்னால் இந்த மாதிரி பலன் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பார்க்குறதுக்கு முரட்டு சுபாவமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறவங்கள மாதிரி இருந்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம்னா பார்த்திங்கன்னா நம்மளை மீறி அவங்க தான் முதல்ல வந்து நின்று நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே உதவி செஞ்சுட்டு போயிடுவாங்கல்ல. அந்த மாதிரி கேரக்டர் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு கடுமையான கண்டிப்பு இருக்கும், அதை தாண்டி ஒரு கனிவான ஒரு தாயை போல அரவணைக்கக்கூடிய குணம் அவர்களுக்கு இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் அப்படின்னு பார்க்கணும். இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒன்று வந்து தீ ஜுவாலைன்னா இன்னொன்று வந்து கங்கு அப்படின்னு சொல்லுவோமா. இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிலிட்ரி, போலீஸ், இராணுவம், அடுத்தவர்களை கட்டுப்படுத்துறது, கடுமையான இந்த மலைகளெல்லாம் உடைச்சி தூள் தூளாக்குறாங்களே, நிறைய விஷயங்கள் இந்த சுரங்கங்கள் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கைதேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த காவல்துறை போன்ற பணிகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பானவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான மருத்துவ குணம் இருக்கும். இந்த இடத்துல என்ன பார்த்திங்கன்னா ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் உட்காரும்போது பார்த்திங்கன்னா இயல்பாகவே இவர்களுக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்கும். இந்த கடுமையான அறுவை சிகிச்சையெல்லாம் செய்யும்போது சில பேர் இந்த அறுவை சிகிச்சை எல்லா டாக்டர்களும் அறுவை சிகிச்சை பண்ண மாட்டாங்க, அதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா இந்த ரத்தங்களை பார்க்கணும், சில உறுப்புகளை வந்து கட் பண்ணணும், தைக்கணும், இதெல்லாம் பார்க்குறாங்கல்ல. இந்த மாதிரி வந்து கடுமையான அந்த உயிர்காக்கும் மருத்துவ சிகிச்சைகள், அறுவை சிகிச்சைகள் செய்யக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் உள்ள டாக்டர்கள் அதிகமாக இருப்பாங்க. எல்லாருமே டாக்டர்களாக இருப்பாங்களான்னு கேட்கக்கூடாது. மருத்துவத்துறை சார்ந்தும் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இராணுவத்துறை சார்ந்து, காவல்துறை சார்ந்தும், இல்லைன்னா அதோட அலைடு சம்மந்தப்பட்ட பணிகளில் அதிகமாக இருப்பாங்க. இல்லைன்னா அது மேலே வந்து இவங்களுக்கான தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து ரொம்ப மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் இவர்கள் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வலிமையானவர்களாக இருந்தால் கூட இந்த புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது வீரமும் இருக்கும், விவேகமும் இருக்குங்கிறாங்கல்ல. அந்த மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் புதன் இருக்கும்போது நல்ல கல்வியாளர்களாக இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்களில் சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து உயர் பதவிகள் இருப்பாங்க. யார் என்ன தவறு பண்ணால் கூட கரெக்டாக கண்டுபிடிச்சி நிறுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுபோல் எந்த துறையில் இருந்தாலும் தலைமையில் முக்கியமான விஷயங்களை அந்த நிர்வாகங்களை கவனிக்கிறதுல வந்து இவர்களுக்கு சிறப்பான ஒரு ஆற்றல் இருக்கும். அதிகாரமிக்க பதவியில் இருந்தால் கூட அதை தாண்டி கலைநயம் மிகுந்த அந்த நாட்டியம், காவியம், ஓவியம் இது மேலே வந்து ஒரு ஈடுபாடு இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் வந்து ரொம்ப தேடி தேடி படிப்பாங்க. இது வந்து அவங்களுடைய குணம். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு இருந்தால், கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு இருந்தாலே கிட்டத்தட்ட அவங்க பிறக்கும் போதே இயல்புலேயே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு பிறப்பாங்க. மற்ற கிரகங்களோட அமைப்பு இருந்தால் கூட இவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம் நமக்கு கிடையாது, நம்மளை சுற்றி உள்ளவர்களுக்கு நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல. ஒரு 10 ரூபா சம்பாரித்து அது 5 ரூபா மற்றவர்களுக்கு செய்யணும். அதாவது வரக்கூடிய வருவாயே குறுகிய அளவில் இருந்தால் கூட அதுக்குள்ளே குடும்பம் தான் நடத்த முடியும். அதை தாண்டி ஓரளவு வருவாய் வந்ததுன்னா இது அடுத்தவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? முதல்ல வந்து நம்ம சொந்த பந்தங்களில் யார் கஷ்டப்படுறாங்க இதெல்லாம் தீர்த்துட்டோமோ, அடுத்தது என்ன பண்ணுவாங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் யார் கஷ்டப்படுவாங்க, இதையும் தாண்டி வசதி வந்துச்சுன்னா இந்த சொசைட்டிக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோங்கிறாங்கல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். கோயில் திருப்பணிகளில் ரொம்ப அதிகமாக ஆர்வம் செலுத்துவாங்க. கூடுமான வரைக்கும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் உயர் பதவி வந்து எளிதாகவே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கூட அதுக்கு தகுதியான நபர்களாக இருப்பாங்க. தங்களுடைய நடவடிக்கைகளால் அடுத்தவர்களால் வந்து அதிகம் அளவுக்கு மதிக்கப்படுபவர்கள், போற்றப்படுபவர்களாக இருப்பாங்க. இதுதான் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு நின்றதோட பலன். அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் விலை உயர்ந்த ஆடை அணிவிக்கிறது தான் ரொம்ப அதிகம் விரும்புவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த சிலம்பம் இந்த மாதிரி வீர விளையாட்டுகளில் வந்து அவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இந்த சண்டை பயிற்சி போன்ற படங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி படங்கள் அதிகமாக பார்ப்பாங்க. இந்த ஜாக்கி சான் போன்றவர்கள் இந்த மாதிரி இந்த ஜேம்ஸ் பாண்டு, ஜாக்கி சான் இந்த மாதிரி படங்கள், புருஸ்லியோட படங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதில் எப்படி நுணுக்கமான சண்டை காட்சிகள் இருக்கோ அதில் வந்து ரொம்ப ஆர்வம் செலுத்தி பார்ப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்பீரம் இருக்கும், அதையும் தாண்டி எடுத்துக்கூடிய ஒரு கவர்ச்சி இருக்கும். அதாவது மேடையில் ரொம்ப கவர்ச்சியாக பேசுவாங்க. போராட்டம் அப்படின்னு வரும்போது அதுக்கு தலைமையேற்று நிற்பாங்கல்ல, இந்த ரெண்டு குணமும் உள்ளவர்கள் தான் சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அதுக்கு அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் சனி இருந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, கார்த்திகை நட்சத்திரத்தில் சனி இருக்கும்போது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா என்ன தான் வலிமையான பதவி இருந்தால் கூட சில நேரங்களில் வேறு வழி இல்லாமல் நிர்பந்தங்களுக்கு அடிப்பணிஞ்சு சில நேரங்களில் இறங்கி போக வேண்டிய சூழ்நிலை வரும். தன்னுடைய பவரை முழுமையாக காட்ட முடியாத வேறு வழி இல்லை, நிர்பந்தத்தில் என்ன பண்ணுறது, அவங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு போவாங்க. உடலில் வந்து கால்சியம் சத்து இந்த மாதிரி சில விஷயங்கள் குறைவாக இருக்கும். கண்களில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எந்த வேலையை எடுத்தால் கூட அதை உடனே தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் சின்ன சின்ன பாதிப்புகளை கடந்து தான் அதை செஞ்சு முடிக்கக்கூடிய சூழல்கள் வரும். அதனால் சிறு சிறு தடங்கல்களை காட்டினா கூட அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருந்துக்கிட்டு இருக்கும். இல்லாட்டி எதையுமே தடை இல்லாமல் செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கும். எப்படி இருந்தாலும் பெரிய அளவுக்கு இதை பாதிப்பாக எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில் அது அவங்களுக்கு பரவி போயிடும். தொடர்ந்து செய்கிற வேலையை விட கேப் விட்டு கேப் விட்டு ஏதாவது ஒரு வேலையை திடீர்னு செஞ்சால் கூட ஒரு 10 நாளைக்கு வேலை இருக்குது, மீதி 20 நாளைக்கு வேலை இல்லை அப்படின்னா கூட அந்த 20 நாளைக்கு தேவையானதும் இந்த 10 நாளில் சம்பாரிச்சிருக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து அவங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் ராகு இருந்தால் இவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கும். அதிகாரத்தில் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களை தாண்டி சில மோசமான விஷயங்களை நோக்கி இந்த மனம் செல்லும். இருந்தாலும் அவங்க தனக்குள்ளே கட்டுப்பாடு வந்துடும். அப்பப்போ மனசு அலைப்பாயும், அதை தான் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். அப்புறமா என்ன பண்ணும், ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் இடம் கொடுத்துட்டு இப்படியெல்லாம் செஞ்சோன்னா நம்மளுடைய பேர் ரொம்ப டேமேஜ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை அங்கே இழுத்துட்டு போவோம். ஆனால் புத்தி வந்து அதை தடுத்து நிறுத்தணும் இல்லையா? அந்த மாதிரி அலைப்பாயிர மனசு அதிகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ஆடைகள் அந்த மாதிரிலாம் உடுத்தும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப விலை உயர்ந்த ஆடைகளை தான் உடுத்துவாங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுடைய பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு பொருள், அவங்க வீட்டிலேருந்து கார்லேருந்து அவங்க பயன்படுத்துகிற ட்ரெஸ்ஸு, ஷூ எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமும் விலை உயர்வான விஷயங்களும் அதிகமாக இருக்கும். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்தில் கேது நின்றால், கார்த்திகை நட்சத்திரத்தில் கேது நிற்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை இல்லையா? என்ன தான் பவர் அதிகாரம் இருந்தால் கூட அந்த அந்த பவரை வந்து அவங்க முழுமையாக காமிச்சிக்காமல் தனக்குள்ளேயே வச்சு அடக்கிக்குவாங்க. அதே போல் எவ்வளோ பெரிய அறிவில் சிறந்தவர்கள் இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அவங்களுடைய கருத்தை வந்து ஆணித்தரமாக எடுத்து முன்வைக்க மாட்டாங்க. வேறு வழியே இல்லாட்டி தான் அதை சொல்லுவாங்க. ஆனால் முழுமையாக 100% திறமையானவர்களாக இருப்பாங்க. ஆடைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கிழிஞ்சு போயிடும், கரைப்பட்டுடும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். பொதுவாக வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் கேது இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. பட் அறிவு ரீதியாக பார்த்திங்கன்னா அது நுணுக்கத்தை கொடுக்கும். அந்த நுணுக்கத்தை வந்து கூட அவங்க தெரிஞ்சு வச்சுப்பாங்க. யாராவது வந்து கேட்டால் தான் சொல்லுவாங்களே தவிர இவங்களாம் வந்து எனக்கு இவ்வளோ திறமை இருக்குன்னு தம்பட்டம் அடிச்சுக்க மாட்டாங்கல்ல. திறமைகள் முழுமையாக இருக்கும், எல்லாத்துக்கும் தகுதியான நபர்களாக இருப்பார்கள். ஆனால் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளாதவர்கள் இருப்பாங்கல்ல. இதுதான் கார்த்திகை நட்சத்திரத்தில் கேது இருந்தால் நடக்கக்கூடிய பலன்கள். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.